நீங்கள் உண்மையிலே வெற்றி பெற விரும்புகிறீர்களா? அப்போ காலையில் எழுந்ததும் இதைச் செய்யுங்கள். Discipline, அதுதான் கனவுகளை வெற்றியாக மாற்றும் சீக்ரெட் வெப்பன். காலையில் செய்யும் ஒரு சிறிய பழக்கம் உன் நாளை முழுக்க புரொடக்டிவாக்கும். காலை எழுந்ததும் மனதில் நன்றி சொல்லுங்கள். நான் உயிரோடு இருக்கிறேன், இன்னொரு ஒரு நாள் கிடைச்சிருக்குது, இதை உணருங்கள். அந்த தாட் தான் உங்களை பாசிட்டிவ் எனர்ஜில வைத்து ஃபோக்கஸ் ஆக வைக்கும். சிறிய Exercise, சில ஸ்ட்ரெச், டீப் பிரீதிங். அந்த ஃபியூ மினிட்ஸ்ல உங்க உடம்பும் மனசும் உயிர்ப்பெடுக்குது. அந்த morning energy தான் உங்க நாளை ப்ரொடக்டிவ் ஆக்கும். நோட்புக் எடுத்துக்கொள்ளுங்க. இன்று என்ன செய்யணும், என்ன கோல் கம்ப்ளீட் பண்ணணும், சிம்பிளா எழுதுங்க. எழுதுறது நினைவில் பதியும். நினைவில் இருந்தால் அது நிச்சயம் நடக்கும். முப்பது நிமிடம் ஒரு நல்ல புத்தகம் படிங்க. பதினைந்து நிமிடம் சைலண்டா மெடிடேட் பண்ணுங்க. இப்படி தினமும் சிறிய ஹேபிட்ஸ் சேர்த்துக்கிட்டே போனா உங்க Discipline நாள்தோறும் வளரும். காலை எழுந்ததும் ஃபோன் ஸ்க்ரால் பண்ணாதீங்க. அந்த ஃபர்ஸ்ட் முப்பது மினிட்ஸ் உங்க ஃபியூச்சருக்கு தான் யூஸ் பண்ணுங்க. ஃபோக்கஸ் கிளியர் ஆகும், நாள் ப்ரொடக்டிவ் ஆகும். த மிராக்கல் மார்னிங் எனும் புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க, முதல் ஐந்து நிமிடம் சைலன்ஸ், அடுத்த ஐந்து நிமிடம் அஃபர்மேஷன், அடுத்து விஷுவலைசேஷன். இந்த ருட்டீன் உங்க அடுத்து விஷுவலைசேஷன். இந்த ருட்டீன் உங்க மனச டைரக்ஷனா உருவாக்கும். காலை எழுந்ததும் டிசிப்ளினாக செய்யும் ஒரு சிறிய பழக்கம் நாளைக்கு பெரிய வெற்றியை தரும். நினைவு வை, Discipline இல்லாதவன் வெற்றியாளனாக முடியாது. இந்த மார்னிங் டிசிப்ளினை இன்று இட்செல்ஃப் ஆரம்பிங்க. நாளை நீங்களே உங்க மாற்றத்தை காண்பீங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி மோட்டிவேஷனுக்கு ரெடியா இருங்க.